ಐಟಮ್ಸ್ ಎಲ್ಲ ಇದೆಲ್ಲ ನೋಡ್ಕೋಬೇಕು.
அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் கொண்டனை அனைத்தும் அனைத்தும் நினை கொண்டன கொண்டன அனைத்தும் அனைத்தும் நினை கொண்டன தின்றனை அனைத்தும் அனைத்தும் நினைக்கின்றன தின்றன அனைத்தும் அனைத்தும் நினைக்கின்றன பெற்றனை அனைத்தும் அனைத்தும் நினை பெற்றன பெற்றன அனைத்தும் அனைத்தும் நினை பெற்றன ஓம்பின அனைத்தும் அனைத்தும் நினை ஓம்பின ஓம்பின அனைத்தும் அனைத்தும் நினை ஓம்பின செல்வத்து கழித்தனை தரித்திரத்தடுங்கினை செல்வத்து கழித்தினை தரித்திரத்தடுங்கினை சொர்க்கத்தில் இருந்தனை நரகில் கிடந்தனை இன்பமும் துன்பமும் இருநிலத்தருந்தினை இன்பமும் துன்பமும் இருநிலத்தருந்தினை ஒன்றொன்று ஒழியாது உற்றனை அன்றியும் உப்புதற் குரம்பை துச்சில் ஒதுக்கிடம் என்ன நின்று எங்கும் இருவினை கூட்டை கள்ளினும் வலிதா கருதினை இருவினை கூட்டை கள்ளினும் வலிதா கருதினை இதனுள் பீலையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி பீலையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி மீளும் குறும்பி வெளிப்படும் ஒரு பொறி சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி உமிழ்நீர் கோழை ஒழுகும் ஒரு பொறி உமிழ்நீர் கோழை ஒழுகும் ஒரு பொறி வலியும் மலமும் வழங்கும் ஒரு வழி வலியும் மலமும் வழங்கும் ஒரு வழி சலமும் சீயும் சரியும் ஒரு வழி சலமும் சீயும் சரியும் ஒரு வழி உள்ளுறத் தொடங்கி வெளிப்படனாரும் சட்டகம் முடிவில் சுட்டெலும்பாய் சட்டகம் முடிவில் சுட்டு எலும்பாகும், சட்டகம் முடிவில் சுட்டெலும்பாகும். உடலுரு வாழ்க்கையை உள்ளுறத் தேர்ந்து கடிமலக் கொண்டை சடைமுடி கடவுளை, கடிமலக் கொன்றை சடிமுடை கடவுளை, ஒளிவரும் சிவபெரும் போக இன்பத்தை, ஒளிவரும் சிவ பெரும் போக இன்பத்தை நிழல் எனக் கடவா நீர்மையோடு பொருந்தி எனதர நினைவர இருவினை மலம் மற, எனது அற நினைவு அற இருவினை மலம் மற, வரவோடு செலவர வரவோடு செலவு அற, மருளற இருளற இரவோடு பகலற, மருளற இருளற இரவோடு பகலற, இக பரம் அற ஒரு முதல்வனை தில்லையுள், முதல்வனை தில்லையுள் முனைந்தெழும் சோதியை, முதல்வனை தில்லையுள் முனைந்து எழும் சோதியை, அம்பலத்தரசனை ஆனந்த கூத்தனை.